மாரே எந்தன் சித்திர தங்கை மாரே, காண்பனம் மதிலே நம்மை கைகலந்தெளிவு செய்த.
மான்முனி தன்னை கண்டோம் வார்த்தையில் குழைக்கார் சோற்றை வான்முனி தன்னை நீங்கள் வளைங்கோ சினமே என்றாள்.
செப்பிகள் மூத்த கன்னி தேவியர் ஆறு பேரும் அப்பிகள் ஒன்று போலே அவர் வளைந்தாரே தன்னை.
முப்படி எங்கள் தன்னை மொய்வனம் அதிலே வந்து கற்பினைகளை செய்த கள்வரே என்று சூழ்ந்தார்.
சூழ்ந்தே நமது துகிலை முன்னம் சுழியம் செய்த மாமுனியை பூந்தே நெருங்கி துகிலுரித்து பிடித்தே இழுத்து நாம் ஈன்ற.
சார்ந்தோர் மக்கள் ஏழ்வரையும் தரவே என்ன செய்தி என்று ஓர்ந்தே கேட்போம் என்று சொல்லி ஒன்று போலே வளையலுற்றார்.
வளைந்த போது மாயவரும் மனதுள் உபாயம் ஒன்றெடுத்து இழந்த மொழிகள் சொன்னாக்கால் இழப்பம் இதுவே ஆகும் என்று குழைந்த வார்த்தை மிக கூறி குழந்தை ஏழும் இனவழியும் நுழைந்தே எடுத்து நொடி பொழுதில் நேரே கொண்டு தாரோம் என்றார்.
அம்மைமார்கள் ஐயா தான் வர சொல்லியிருக்கிறார், அப்படிதானே? அம்மைமார்கள் வந்த உடனே ஐயா கேட்கின்றார், எம்மா உங்களை நான் எப்போ காட்டுல கண்டேன்? நான் எப்போது உங்களை நடுவனத்தில் கண்டதுதான். தான் எப்போது வந்தேன்? நான் எப்பமா உங்க எதிர வந்து நின்றேன்? ஒண்ணுமே எனக்கு என்னது தெரியாது. இப்படி காட்டுல வந்து பேட்டி செய்து பிள்ளைகளை என் மூலமாக இந்த பூலோகத்திலே பெற்று வைத்து போனீர்கள் என்று சொல்லுகிறீரே, இதுவெல்லாம் சரியா இருக்குதா? எல்லாரும் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது, எதையுமே நீங்கள் பொய் சொல்லக்கூடாது என்று அப்படியே ஐயா என்ன செய்றாங்க, உபாயமாக நீங்க மருட்டி விழிச்சு பேசினா உங்களுடைய உபாயத்துல நான் என்ன செய்ய மாட்டேன், அடங்க மாட்டேன் என்று இந்த அம்மைமார்களிடத்தில் ஐயா சொல்லுகின்றார். இப்ப 7 அம்மைமார்கள் நினைக்கிறாங்க, அவர் தான் வர சொல்லி நம்ம வந்தோம், ஆனா யாரையுமே தெரியாது என்று சொல்லிவிட்டாரே என்று மூத்த அன்னையான சாஸ்திரத்தால் சொல்லுகின்றார். அன்னைக்கு நம்ம துயிலெல்லாம் மறைய வச்சது போல அவருக்கு துயிலை என்ன செய்யணும், பிடித்து இழுத்தால் நிச்சயமா அவர் ஏதாவது உண்மையை சொல்லி விடுவார் என்று சொல்லி எல்லாரும் 7 பேரும் என்ன செய்யறாங்க, ஐயாவை நெருங்கி அவருடைய ஆடையை பிடித்து துகிலை பிடித்து இழுக்கணும்னு சொல்லி நெருங்குகிறார்கள். ஒருத்தங்க பிரச்சனை இழுத்தாலே சமாளிப்பது இந்த உலகத்துல ரொம்ப கஷ்டம், அப்படிதானே? ஆண் பெண் ரெண்டு பேரும் சண்டை போட்டா முடியுமா அந்த சண்டை? வீட்டுல இருந்து வெளியில வந்துட்டுனாலே அவ்வளவுதான். அப்படி இருக்க ஐயா நினைக்கிறார் 7 பேர், அதனால பொறுமையான வார்த்தைய பேசினாதான் தப்பிக்க முடியும். அதனால குலைந்த வார்த்தை, ஒருத்தங்க சீர்னா என்ன செய்யுமா, இன்னொருத்தங்க பொறுமையா போகணும். நீயா நானான்னு சொன்னா வெளியில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் என்னதுதான் திருவிழா தான் அன்னைக்கு. அப்போ குலைந்த வார்த்தை சொல்லுகின்றார், ஏம்மா நீங்க வந்தது உண்மைதான், பேட்டி செய்த பிள்ளை பெற்றது உண்மைதான், அதனால ஏழும் என்ன வழியும் நான் என்ன செய்றேன், நொடி பொழுதில் எடுத்து நேரே கொண்டு தருகின்றேன் என்று சொல்லி ஐயா என்ன செய்றாங்களாம், எப்படி பாடுகின்றார்கள் என்றால், பிள்ளையை நாம் தாரோம், நீங்கள் பெற்ற பிள்ளையை நாம் தாரோம், பிள்ளையை நாம் தாரோம் கிள்ளை மடவாரே, கள்ள மொழி இல்லை உள்ளதை சொல்கிறோம், பிள்ளையை நாம் தாரோம், நீங்கள் பெற்ற பிள்ளையை நாம் தாரோம்.
காட்டு வனத்திலே கண்டுங்கள் தன்னையும் லோட்டுகள் பார்த்து நீர் ஒழுகலை தோற்றதும் மேட்டுகளாய் என்னை எரிக்க துணிந்ததும் பூட்டுகள் சொல்லாமல் பெண்ணே நீ பெற்றிட்ட பிள்ளையை நாம் தாரோம். நீங்கள் பெற்ற பிள்ளையை நாம் தாரோம்.
அருவனம் மீதிலே அமுத வாழ்கங்கையில் சொரூபமாய் நீங்கள் சுரையாடும் வேளையில் வரும் வழி மீதுங்கள் வாய்மொழி மதம் கண்டே கருவது கொண்டு நீர் காட்டினில் ஈன்றிட்ட பிள்ளையை நாம் தாரோம். நீங்கள் பெற்ற பிள்ளையை நாம் தாரோம்.
உருவனம் மீதில் என் உபாயத்தை அறியாமல் முறுவல் செய்தென்னை நீர் மொழிந்தது கண்டு நான் இருவான மேலோக ஏழு புவி உயிரென பெருக நான் செய்திட பேணியே நீர் பெற்ற பிள்ளையை நாம் தாரோம். நீங்கள் பெற்ற பிள்ளையை நாம் தாரோம்.
மடமையே மாதே நீங்கள் வந்தனை இருக்க வேண்டாம். தொடவும் நீர் நியாயம் இல்லை. தூரவே அகல நின்று அறவதில் பெற்ற பிள்ளைக்கு அடையாளம் அறிய சொன்னால் உடனிப்போ மதலை தந்து உலகமும் அருள்வோம் என்றார்.
ஐயனே குருவே எங்கள் ஆதியே சோதியானே.
மெய்யனே ஒப்பில்லாத வேதனல் மணியே கேள்வோம். வெய்யனல் மதலை ஈன்றே வெட்கமும் மிகவே ஆகி, வெய்யனல் மதலை ஈன்றே வெட்கமும் மிகவே ஆகி, கையது தப்பியோட கண்டமோ மதலை என்றார்.
மதலையை தாருமையா, நாங்கள் பெற்ற மதலையை தாருமையா, மதலையை தாரும் எங்கள் வயிறெல்லாம் கொதிக்குது. குதலை மொழிகள் கேட்டு கொஞ்சி குழைந்திருக்க மதலையை தாருமையா, நாங்கள் பெற்ற மதலையை தாருமையா.
பெற்ற நாள் இன்று வரை பிள்ளைதனை காணாமலே மெத்த மனது நொந்து மெய்யும் தளருதையோ மதலையை தாருமையா. நாங்கள் பெற்ற மதலையை தாருமையா.
வாலை பருவத்திலே வனத்தில் மயக்கமிட்டு கோலம் அளித்த வேத கோலாகல மாமுனியே மதலையை தாரும் ஐயா. நாங்கள் பெற்ற மதலையை தாரும் ஐயா.
பலர் பெற்ற நாள் முதலாய் 12 ஆண்டு வரை காலதிலகாமலே காட்டில் தவசிருந்தோம் மதலையை தாருமையா, நாங்கள் பெற்ற மதலையை தாருமையா.
ஊரக்கமில்லை ஒருவரின் நஞ்சம் இல்லை. மூணு நாள் காலம் வரை மூண்ட தேவசிருந்தோம் மதலையை தாருமையா. நாங்கள் பெற்ற மதலையை தாருமையா.
சிங்கம் கரடி போலே திரியும் வனத்திலூடே, நங்கை மார்கள் பேரும் நாடி தவசிருந்தோம் மதலையை தாரும் ஐயா. நாங்கள் பெற்ற மதலையை தாரும் ஐயா.
இத்தனை நாளுந்தவம் இருந்து பின் நாங்கள் எல்லாம் பெற்ற நல் மனு வயிற்றில் பிறந்து உதித்து வந்தோம் மதலை தாருமையா. நாங்கள் பெற்ற மதலை தாருமையா.
இத்தனை நாளும் தேவம் முன்னிருந்த செல்வம் என்ன, மூதூர் சீரப்பும் என்ன, மண்ணுகந்த மாதுமையை மறந்து கேலியில் வந்தோம் மதலையை தாருமையா. நாங்கள் பெற்ற மதலையை தாருமையா.
ஆண்ட சீரப்பு என்ன, அருஞ்சுனை ஆடல் என்ன, காண்டம் நிறைவேற்றுதற்கோ கலியில் உதித்து வந்தோம் மதலையை தாரும் ஐயா. நாங்கள் பெற்ற மதலையை தாரும் ஐயா.
முந்திருந்த செல்வம் என்ன, உடுத்த துகில் நியாயம் என்ன, கொண்டிருந்த விதி பயனோ கூறு கனி மீதில் வந்தோம் மதலையே தாருமையா.
நாங்கள் பெற்ற மதலையை தாருமையா.
உண்ணும் பந்தல் அறம் என்ன, பூ தொடுக்கும் சாரம் என்ன, முன்னுரைத்து விட்டதே போல் மூடைகளி மீதில் வந்தோம் மதலையை தாருமையா. நாங்கள் பெற்ற மதலையை தாருமையா.
பந்தடிக்கும் வீரம் என்ன, பைம்பொன் நிற மேடை என்ன, குந்தடிக்க மாய் உலகில் குதித்து பேருந்து வந்தோம் மதலையை தாரும் ஐயா. நாங்கள் பெற்ற மதலையை தாரும் ஐயா.
கண்ணியணியும் முன்னே காதல் தனை பெற்றதினால் நின்று பிள்ளை வாராமலே நெடுக நடந்து விட்டோம் மதலையை தாருமையா. நாங்கள் பெற்ற மதலையை தாருமையா.
கண்டு வெள்ளை தானெடுத்து கமலமுகத்தோடமைத்து பெண்ணேலும் பால் கோடாமல் பெருக வனத்தில் சென்றோம் மதலையை தாருமையா. நாங்கள் பெற்ற மதலையை தாருமையா.
பாலிலகி நல்ல மேகம் பாலாய் சொரியுதையோ. மாலழகா எங்களோட மனக்கவலையை தீர்க்க மதலையை தாரும் ஐயா. நாங்கள் பெற்ற மதலையை தாரும் ஐயா.
வண்ண நீரமதுவும் மக்களூட சாயலதும் கண்ணதிலே கண்டறியும் கையதிலே தாருமையா மதலையை தாருமையா, நாங்கள் பெற்ற மதலையை தாருமையா.
அங்கமெல்லாம் சோறுதையோ, ஆவி மெத்தே வாடுதையோ, தங்கமணி நாங்கள் பெற்ற தவமணியை எங்கள் கையில் மதலையை தாருமையா. நாங்கள் பெற்ற மதலையை தாருமையா.
மங்காத தெய்வகுல மக்கள் ஏழும் ஏழ்வழியும் சிங்காரமாக இப்போ சீக்கிரம் நீர் தாரும் ஐயா, மதலையை தாரும் ஐயா. நாங்கள் பெற்ற மதலையை தாரும் ஐயா.
மதலையும் தந்து எங்கள் மனசடவெல்லாம் மாற்றி குதலைகள் தமக்கு இந்த குறுமூடி சுட்டி தன்ன பதியுகம் அதிலேங்கள் பால்முடி மன்னராக நிதமிருந்தரசையாள நின் மக்கள் தருவீர் என்றார். அம்மைமார்கள் கேட்கிறாங்க, ஐயா பிள்ளைகளுடைய அடையாளம் எங்களுக்கு தெரியாது, அதனால மதலையை தாரும், எங்களுடைய மதலையை தாரும் ஐயா என்று மனமுருகி கேட்கிறார்கள். 10 மாதம் சுமந்து பெற்ற பிள்ளை தவறான பாதையில் செல்கின்றது என்றால் நம்முடைய கஷ்டங்கள், தாயும் தந்தையும் என்ன என்ன துயரங்களை அனுபவித்தோமோ அதை ஒரு நொடியில் அந்த பிள்ளைக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டும் என்று நம்மை அறியாமல் நம்முடைய கண்களில் கண்ணீர் எப்படி வருகின்றதோ அதைவிட மேலாக நம்மையெல்லாம் இந்த உலகத்தில் படைத்த அன்னை அற்புதமான தெய்வ மாதர்களை நினைத்து நாம் அன்னை என்ன செய்யணும்? மனம் உருக வேண்டும். பெற்ற நாள் இன்று வரை பிள்ளைதனை காணாமல் மெத்த மனது நொந்து மெய்யெல்லாம் தளருதையா. பிள்ளைய பெற்றாச்சு, குழந்தைய பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு ரொம்ப ஒரு துயரமான நிலையில் இருப்போம். குழந்தையின் முகத்தை பார்த்த பிறகு பட்ட கஷ்டமெல்லாம் என்ன செஞ்சிடும்? நொடி பொழுதுல நீங்கிவிடும். ஆனால் அந்த துயரம் கூட அவங்களுக்கு என்ன செய்யல? நீங்கவில்லை.
மனமானது நொந்து போய் இருந்தது. ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, 12 ஆண்டுகள் நாங்க என்ன செஞ்சோம்? வனத்தில் தவமாக இருந்தோம். காலது இழகாமலே நின்ற நிலையில தவம் செய்தார்கள். அப்படி தவம் இருந்ததுனால புற்று என்ன செஞ்சுட்டு அம்மைமார்களை அப்படியே மறைத்து விட்டது. மரத்திலிருந்து விழக்கூடிய இலைகள் எல்லாம் சருகெல்லாம் என்ன செஞ்சுட்டான் அப்படியே மூடி இருக்கின்றது. அந்த புற்றுல என்னது இந்த பறவைகள் கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு என்னதுதான் பொரித்ததாம். அந்த அளவிற்கு 12 ஆண்டுகள் அம்மைமார்கள் தவம் இருக்கிறாங்க. ஊனு உறக்கம் இல்லை, உணவு இல்லை, உறக்கம் இல்லை. எதுக்காக? இந்த பிள்ளைகளுக்காக, நமக்கு எல்லாருக்காகவும். கலியுகத்துல போயிட்டாங்களே, இனி என்ன என்ன பாடுகள் எல்லாம் படுறாங்களோ அப்படின்னு நம்மளை நினைச்சிட்டு அவங்க நினைச்சாங்களா அம்மைமார்கள் தவம் இருக்கிறாங்க. ஒருவருடைய தஞ்சமும் இல்லாமல் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு பெண் போய் நிக்க முடியுமா? முடியாது. அப்படிதானே? வீட்டை விட்டு வெளியில வரணும்னாலே எனது துணை இல்லாம நம்ம வர மாட்டோம், யாரையாவது அழைச்சிட்டு வருவோம். அப்படி இருக்க ஒருவருடைய தஞ்சமும் இல்லாமல் அந்த முடிவு எதுக்காக வந்துச்சு? பிள்ளைகளுக்கு மேலான நிலையை கொடுக்கணும், அதனால நம்ம எப்படி இருந்தாலும் பரவாயில்லை என்று காட்டுல தவம் இருந்தாங்க. காட்டுல என்னெல்லாம் இருக்கும்? சிங்கம், கரடி, புலி அனைத்தும் இருக்கின்றது. அதை கூட நினைத்து என்ன செய்யல, பயப்படல. எண்ணம் அப்படி இருந்தது. இத்தனை நாளும் தவம் இருந்து அந்த தவம் நிறைவு செய்த பிறகு எப்படி நாங்க வந்திருக்கிறோம்? பெற்ற மணிவழியிலேயே பிள்ளைகளாக பிறந்து வந்திருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற பொழுது அவங்களுடைய முகத்தை எங்களுக்கு காணிக்கலன்னா எப்படி ஐயா? அவங்க உணவு உண்டது என்ன, செல்வ நிலைகள் என்ன, உடுத்திருந்த துகில் நியாயம் என்ன, எதுவுமே எங்களுக்கு தெரியாது. பந்தடிக்கக்கூடிய வீரம் நம்ம சின்ன குழந்தையிலிருந்து நடக்க ஆரம்பிச்சுட்டா ஒரு வார்த்தை பேசிட்டாலே ஒரு சந்தோஷம் நமக்கு. படிப்படியாக அந்த சந்தோஷத்தை நாம் என்ன செய்வோம்? யாரையாவது சொல்லுவோம், மகன் பேச ஆரம்பிச்சுட்டான், விளையாட ஆரம்பிச்சுட்டான், இப்ப எழுந்து நடக்க ஆரம்பித்து விட்டான். இதுல இந்த நல்ல நிகழ்வுகளை கூட நாங்க சொல்றதுக்கு பிள்ளைகள் வளர்க்கக்கூடிய நேரம் நாங்க என்ன செய்யல, பார்க்கவில்லை. எனவே அப்படி இந்த பிள்ளைகளை எல்லாம் முகத்தோடு அணைக்க வேண்டும் என்று ஆசை இருக்கின்றது. பிள்ளைகளுக்கு பசினா தானாக அமுது இலகிவிடும். ஆனால் அந்த அமுதத்தை கூட நாங்க என்ன செய்யல, கொடுக்காமல் பிள்ளைகளுக்காக நாங்க தவம் இருக்க போயிட்டோம். அவங்க நிறம் எப்படி இருக்கின்றது எதுவுமே எங்களுக்கு தெரியாது என்று சொல்லி அது வரைக்கும் நாங்கள் பெற்ற பிள்ளை, நாங்கள் பெற்ற பிள்ளை என்று சொல்லிட்டு இறுதியாக அம்மைமார்கள் சொல்லுகின்றார், நின் மக்கள் உங்களுடைய பிள்ளைகளை எங்களுக்கு என்ன செய்யுங்க, எடுத்து தாருங்கள் என்று அப்படியே சொன்ன உடனே ஐயா ஆனாலும் விடல. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், நடக்கக்கூடிய நிகழ்வு தெரிய வேண்டும். அதனால ஐயா சொல்றாரு, சந்ததிய எங்க